Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அவிநாசி பக்கத்தில் இருக்கிற அசநல்லிபாளையம் ஏரி கருப்பராய சுவாமி கோயில் கும்பாபிஷேகங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏரி கருப்பராயன் கோயில் கும்பாபிஷேகத்தை நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
கருப்பண சுவாமியினுடைய அருள், இந்த திருப்பணி செய்தவர்களுடைய உழைப்பு, இவையெல்லாம் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறோம். நாம் 2 நாள் தான் வந்தோம், சாப்பாடு போட்டார்கள். இந்த 2 வருஷம் அவர்களுக்கு உழைக்கிற பொழுது காபி கிடைச்சதா, தண்ணி கிடைச்சதா, சில பேர் திட்டி இருப்பார்கள், சில பேர் வாழ்த்தி இருப்பார்கள். இத்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த கோவிலை அழகாக திருப்பணி செய்து நம்ம ஊருக்கு ஒப்படைக்கிற புனிதமான நாள் இன்றைய நாள். அந்த தெய்வத்துக்கு ஒரே மகிழ்ச்சியாயிருக்கும். இந்த ஊர்ல வாழ்ந்த பெரியவர்கள் செய்த இந்த கோவிலை இப்படி அந்த கீழே அந்த குளம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி ஆழம் இருக்கும். சுத்தியும் காங்கிரீட் போட்டு சரியாம மேல தூக்கி மண்ணை கொட்டி, நேற்று கூட ஒரு பெரியவர் ஒண்ணு கேட்டேன், மண்ணு நல்லா இறுகி இருக்குதா அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்லல, நானா நினைச்சிட்டேன், நம்ம மனசு போல கெட்டியா இருக்குது சாமி அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நல்லா இறுக்கி அந்த கோயிலை பாருங்கள். நீங்கள் கொடுத்த பணம் ஒரு கல்லாக இருக்கிறது, மண்ணாக இருக்கிறது, தடக்கல்லாக இருக்கிறது. நாம் செய்த புண்ணியம் இப்படி நம்மிடத்திலே கருப்பண சுவாமியும் கன்னிமாரும் நம் பணத்தை பெற்று அழகான கோவிலை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு ஊர் என்று சொன்னால் நல்ல நீர்நிலைகள் இருக்க வேண்டும், விவசாயம் இருக்க வேண்டும், கோவில் நல்லா இருக்கணும். ஒரு ஊருக்கு பொண்ணு பார்க்க போறோம், எங்க போய் தங்குவாங்க தெரியுமா? கோயில்ல தான் நிற்பார்கள். அந்த கோவில் நல்லா இருந்தா இந்த ஊர் மக்கள் நல்லவர்கள் முடிவு செய்திருவாங்க. கோவில் சீரழிஞ்சு கிடந்தா இந்த ஊர் மக்கள் கோயிலையே பார்க்கலையே, நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்து இவன் பாப்பானான்னு சந்தேகம் வந்துடும். கோய வாசல் எங்க நல்லா இருக்குதோ அந்த ஊர் செழிப்பாக இருக்கும். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஒரு சொல் வழங்குவதை பார்க்கிறோம். அந்த முறையில நம்முடைய ஊர் அசநல்லிபாளையம் அவிநாசி பகுதியைச் சேர்ந்தது. அவிநாசிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், முதலை உண்ட மதலையை அழைத்த தேவார பாடல் பெற்ற திருத்தலம். அங்கே இருக்கிற சுவாமி பெருங்கருணாம்பிகை அம்மையுடனமர் அவிநாசி அப்பர் சுவாமி. வேற ஒருக்கா சொல்லுங்க, அம்மா பேர் சொல்லுங்க. ஆமா, கொஞ்சம் கையும் அப்படி கும்பிடணும். பெரியவங்களை சொல்லும் பொழுது கை கூப்பிடணும். அம்மா பேர் என்ன? எல்லாரும் வாய் நம்ப சொல்லுங்க. பெருங்கருணாம்பிகை அம்மை. அப்பா பேரு அவிநாசியப்பர். அவருடைய திருவருளை பரிபூரணமாக பெற்று காவல் தெய்வம் ஏரி கருப்பண சுவாமி. கன்னிமா தெய்வம் நம் விவசாயத்தை காக்கிற தெய்வம், தீமைகளை ஒழிக்கிற தெய்வம் மதுரை வீரன் வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள். இந்த காரியங்களை எல்லாம் செய்கிற பொழுது துணையாக இருப்பவர் விநாயக பெருமான். அவருக்கென்று அருமையான ஒரு உருவம் அமைத்திருக்கிறார்கள். அது கையில கொடுவாள் வச்சிட்டு இருந்தார். உடனே நம்ம ஆளுகெல்லாம் கொஞ்சம் விவரம் தெரியாம அது கெடா வெட்டுற சாமின்னு முடிவு பண்ணி எல்லா கருப்பண சுவாமி கோவில்லேயும் கெடா வெட்டுகிற பழக்கம். சுவாமிக்கு அது முக்கியம் இல்லை, ஆனா அது விவரம் தெரியாம நோம்பி சாற்ற பொழுதெல்லாம் பலி கொடுத்தா நன்மைன்னு நினைக்கிறோம். அது ரொம்ப தப்புங்க. பூசணிக்காய் வெட்டிக்கணுமே தவிர கோவில்ல பலி கொடுத்தல் என்பது ஒரு தவறான பழக்கம். அது இந்த கோவில்ல இல்லை என்று தெரிந்த உடனே ரொம்ப மகிழ்ந்தேன். நான் இப்பதான் கேட்டு தெரிந்து கொண்டேன். நம்முடைய ராமசாமி அவர்களும் இன்னும் அவரோட சில பேரும் வந்து பக்கத்துல குடமுழுக்கு செய்த பொழுது எங்கள் ஊரையும் குடமுழுக்கு செய்து வைக்க வேண்டும் என்று ராமசாமி தான் கேட்டார். இங்க வந்து பார்த்தால் பெரிய கோவில். அவிநாசியில கும்பாபிஷேகம்னா எவ்வளவு கூட்டமோ அதுல பாதி கூட்டம். எவ்வளவு மக்கள் பாருங்க. அந்த பக்கம் உணவு கூடம் பாருங்கள். கோயில மடங்கு 5 மடங்கு பெருசு. யார் வந்தாலும் சாப்பிடலாம். எனவே உள்ளபடியே இந்த சுவாமியினுடைய அருள் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இங்க வந்து வணங்கினால் நீங்க நினைச்சதை நடத்தி கொடுப்பார் கருப்பண சுவாமி. அவர் உயரம் பாருங்க, ரொம்ப பெருசா அமைத்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆலயத்தை வணங்குகிற புண்ணியத்தை உங்களோடு நானும் பெற்றிருக்கிறேன். இந்த கோவிலுக்கு பணம் கொடுத்தவர்கள், உழைத்தவர்கள், கோவில் அமைய வேண்டும் என்று எண்ணியவர்கள் எல்லோருக்கும், குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டவர்கள் எல்லோருக்கும் கருப்பண சுவாமியினுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். நல்ல மழை பொழிய வேண்டும். விவசாயமும் அதன் உப தொழில்களும் வளர வேண்டும். மக்களது மனதிலே போட்டி பொறாமை நீங்கி அன்போடு வாழக்கூடிய நல்ல அருளை கருப்பணசாமி தெய்வமே எங்கள் ஊர் மக்களுக்கு கொடு என்று வேண்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கின்றோம். பக்கத்துல வேட்டுவபாளையம், அங்கே இருக்கிற அம்மன் கோவில்ல 2 திருக்குட நீராட்டு பெருவிழாவை செய்கிற வாய்ப்பை அந்த தாய் கொடுத்தார்கள். முதல் குடமுழுக்கு செய்த பொழுது அங்க முருகையன் ஒருத்தர் இருந்தார். 12 திருமுறைகளை யானை மேலே ஏற்றி வேட்டுவபாளையம் வலமாக வந்து அந்த குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதை தொடர்ந்து பல கோவில்கள் இங்கே குடமுழுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு வழிவகுத்தன. இந்த தமிழ் வழிபாடு பழமையான வழிபாடு, நம்முடைய நாட்டுக்கே உரியது. கருப்பணசாமிக்கும் கன்னிமாருக்கும் வேத மந்திரங்கள் இருக்குதா என்று கேள்விக்குறிதான். ஆனால் நம்முடைய மக்கள் வழிபட்ட தெய்வம். இந்த உண்மை நிலையை பக்கத்தில் எலச்சிபாளையம் அங்கே தோன்றியவர்தான் ஞான பெரியார் சித்தாந்த செழுங்கதிர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள். அதே போல அவிநாசியிலிருந்து வடக்க போனீங்கன்னா பிச்சாண்டம்பாளையம், அங்கே தோன்றியவர் சிவமையா அவர்கள். இந்த பெரியவர்கள் எல்லாம் இந்த மண்ணில சைவத்தையும் நன்மையையும் மக்களுக்கு நல்ல அறிவையும் போதித்த ஆசிரிய பெருமக்கள். எனவே நம் எல்லோருக்கும் திருவருளும் குருவருளும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி எல்லோரையும் வாழ்த்தி வழிபாட்டை நிறைவு செய்கிறோம். வந்திருக்கிற எல்லோரும் நன்மையை தருகிற மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் சிவாய நம. எல்லாரும் சொல்லுங்க, சிவாய நம என சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உரு பிணி வரத்தாம் அஞ்சும் என்று சேக்கிழார் பாடுகிறார். அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை எல்லாரும் சொல்லிக் கொண்டிருங்கள்.
தோன்றிய தோன்றிய பொருளுமாகி ஓதியார் ஏதுமாகி பெண்மாய் தானுமாகி ஓதியார் குந்தியிடம் கதிரிடம் போற்றி
வருவோர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது மானம் தருவது தைரியம் தருவது என்று செயல் தருவது விட்டு வாராயா முருகனே.
இப்போ இந்த வீடியோல ஏரி கருப்பராயன் கோயில் கும்பாபிஷேகத்தை எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் அசநல்லிபாளையம் ஏரி கருப்பராயன் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.